வணக்கங்க. என் பேர் பூர்ணிமாள், கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து பேசுகிறேங்க. எனக்கு வந்து ஜோசியத்தை பற்றி எதுவும் தெரியாது. இப்போ தான் புதுசாக தான் நான் கற்றுக்குறேங்க. இதை வந்து எனக்கு வந்து ஜாயின் பண்ணி விட்டாங்க, எங்கள் அண்ணி ஜாயின் பண்ணி விட்டாங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப மனமார்ந்த நன்றி. அப்புறம் அவங்க சொன்னது என்னென்னா, நீங்கள் இதில் ஜாயின் பண்ணி படிங்க, நீங்கள் படித்து படிச்சிங்கன்னா நீங்களே உங்கள் ஜாதகம் பார்த்துக்கலாம், நீங்கள் படிங்க, ஓ பத்து பதினஞ்சு நாளையிலே நீங்கள் வந்து ந உங்கள் ஜாதகம் பார்க்குற அளவுக்கு சொல்லி கொடுக்குறாங்க, நீங்கள் ஜாயின் பண்ணுங்க. அப்புறம் லக்கணம் வளருதுங்கிறத பற்றி சொன்னாங்க. பத்து வருஷத்துக்கு ஒரு லக்கணம் அப்படிங்கிறத சொன்னாங்க. அப்போவே எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி, இப்போ இதை படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஆர்வமாக இருந்துச்சு. அவங்க ஜாயின் பண்ணி விட்டாங்க. அப்புறம் இதில் ஜாயின் பண்ணிட்டேங்க. அப்புறம் வந்து நம்ம மெயினாக லக்கணம் வளருது அப்படிங்கிறதுக்காகவே இதை படிக்கணும் அப்படிங்கிறது இது ஒரு எண்ணம். என் பசங்களோட லைஃபுக்காக நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம். நல்லா ப படிச்சுட்டு நம்ம தொழில் முறையாகவும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறது, நாலரை டு ஆறரை கிளாஸுன்னு சொன்னாங்க. அதுவே எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி, நம்ம நேரமாக எந்திரிச்சு இதில் பண்ணிக்கலாம், மற்றபடி மற்ற எந்த வேலையும் நம்ம வேறு வேலையை பார்த்துக்கலாம், காலையில் தானே கிளாஸு, அதனால் அது எனக்கு கொஞ்சம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நேரமாக காலையில் எந்திரிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா தொழில் வந்து அந்த கார்னரில் இருக்கிற லக்கணம் போகும்போது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அதில் நல்லா தெ புரிஞ்சுது. நான் வந்து அப்போ அப்படி தான் சாரீ பிஸ்னஸ் பண்ணினேன். அதை ரொம்ப டெவலப் பண்ண முடியல, அப்படியே டவுன் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து சார் வந்து சொன்னார், மாற்றம் வந்து நம்ம தான் மாறிக்கணும், மற்றவங்கள மாற்றுறது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். மாற்றணும்னு நினைக்காதீங்க, நீங்கள் மாறிக்கிங்கன்னு சொன்னார். அது வந்து அவ்வளோ ஒரு உண்மையான விஷயம். அது வந்து என்னோடய இதில் வந்து நிறைய தெரிஞ்சிட்டேன். நான் நான் தான் மாறிக்கிறேன், யாரையும் மாற்ற விரும்புறதில்ல. எனக்கு கோபம் வரும், அந்த கோபமெல்லாம் இப்போ குறைஞ்சிருச்சுங்க. அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சாரை பற்றி நிறைய சொல்லலாம், எதை சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ ஒரு விஷயம். எனக்கு வந்து நிறைய விஷயம் தெரிஞ்சிட்டேன். அவர் ஒரு கடவுள் தாங்க எனக்கு. என்னோடய வழிகாட்டி அவர் தான். அவருக்கு ரொம்ப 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 நன்றி. அப்புறம் நான் பார்த்த ஜாதகத்தில் டைம் கரெக்ஷன் பண்ணி பண்ணுறது அதெல்லாம் வந்து பண்ணுறதெல்லாம் ஒரு அதிசய ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த மாதிரியெல்லாம் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி. நான் ஒரு ஜாதகம் அவங்க கொடுத்த டைம் படி பார்க்கும்போது கல்யாணம் வந்து அந்த நேரத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்புறம் டைம் கரெக்ஷன் பண்ணி ராகு நட்சத்திரம் போகும்போது தான் கல்யாணம் நடந்திருக்குது. அந்த டைம் கரெக்ஷன் பண்ணி நான் அதை பண்ணிட்டேன். அதர் காஸ்ட் மேரேஜ் தான் அவங்களுக்கு.
அதெல்லாம் கரெக்டாக வந்துச்சு. டைம் கரெக்ஷன் பண்ணி அதை பண்ணும்போது கரெக்டாக இருந்துச்சு. நல்லா பண்ணுறதுக்கு எனக்கு தெரிஞ்சிருச்சு. நிறையா ஜாதகம் ரொம்ப நிறைய எனக்கு எல்லாம் கிடைக்கலைங்க. க இருந்த அளவுக்கு பார்த்தேன். பார்த்தது ஓரளவுக்கு நல்லா சொன்ன சொல்ல முடிஞ்சது என்னால். ஆனால் ஃபஸ்ட்டு என்னால் இதெல்லாம் சொல்ல முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியாகவே இருந்துச்சு. ஆனால் பரவாயில்லைங்க, நான் என்னாலையும் சொல்ல முடியும் அப்படிங்கிற அளவுக்கு என்னோடய மனநிலை வந்துருச்சு. நானும் தெளிவாக இருக்கிறேன். அப்புறம் சாஃப்ட்வேர் பார்த்திங்கன்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பேசிக் சாஃப்ட்வேர் தான் வாங்கியிருக்கிறேன். நான் அட்வான்ஸ் சாஃப்ட்வேர் வாங்கலைங்க. அது வாங்கிடுவேன் கூடிய சீக்கிரம். சாஃப்ட்வேரில் வந்து அவ்வளோ ஒரு ஈஸியாக எடுத்து போடுறதுக்கு அவ்வளோ ஒரு இது பண்ணி கொடுத்துருக்குறாரு. அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இது எப்படி ஒரு ஒருத்தர் இவ்வளோ இந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கும்போது ஆச்சரியம். அவர் வந்து கடவுள் தாங்க. அவரை வந்து நம்ம வந்து கடவுள்னு தான் சொல்லணும். அவ்வளோ ஒரு இது எப்படி சொல்கிறதுனே தெரியல. அவரை வந்து நான் வந்து கடவுளாக தான் நினைக்கிறேன். எனக்கு வழிகாட்டி என்னோடய கடவுள் வந்து அவர் தாங்க. சா கிளாஸ் வந்துங்க உமா வெங்கட் மேடம் சூப்பராக கிளாஸ் எடுத்தாங்க. அவ்வளோ சூப்பராக எடுப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சத்யா சார் சூப்பராக சொல்லித்தராரு. சத்யா சாரெல்லாம் பேசிக்லாம் அவ்வளோ சூப்பராக சொல்லிக் கொடுத்தாரு. இப்போவும் வந்து இப்போவும் நல்லா சொல்லிக் கொடுத்தாரு. நல்லா சொன்னார். சாந்த சாந்தகுமார் சாரு சூப்பராக கிளாஸ் எடுத்தாருங்க. சாந்தி தேவி மேடம் சூப்பராக கிளாஸ் எடுத்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லா ஆசிரியர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. என்னோடய கோச்சுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்களும் நான் கிளாஸில் டெய்லி ஜாதகம் போட்டு அனுப்புவேன். அவங்களும் பார்த்துட்டு ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் சொல்லுவாங்க. இது இப்படி பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா எல்லா டீச்சர்ஸும் நல்லா போ கிளாஸ் எடுத்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. pothuvudaimoorrthy சாருக்கு ரொம்ப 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 நன்றி. என்னை ஜாயின் பண்ணி விட்டா எங்கள் அண்ணிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்து இந்த பே இது அட்வான்ஸ் சாஃப்ட்வேரு கிளாஸில் போடும்போது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்போ அந்த இதை வச்சு மட்டும் சூப்பராக பா ஜாதகம் நிறைய பேர் அந்த மாதிரி அந்த பாவாஸு ALP வச்சு பாகவத்தை வச்சு நல்லா ஈஸியாக சொல்கிறாங்க அப்படின்னு சொ அதை வச்சு நிறைய பேர் நல்லா சொல்கிறாங்க அப்படிங்கும்போது அதை பார்க்கும்போது அதை வச்சு நம்ம வந்து ரெண்டு ரெண்டு ரூல் வந்து அதுலேயே பார்த்து சொல்லிடலாங்கிறது புரிஞ்சிச்சு. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்து என்னோடய லைஃப்பில் வந்து நிறைய மாற்றிட்டேன். எனக்கு வந்து அவர் ஒரு வழிகாட்டி. எனக்கு வந்து அது எப்படி சொல்கிறதுனே தெரியலைங்க. அந்த மாதிரி எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.